1 நாளாகம புத்தகம் 14ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக திடப்படுத்தி இஸ்ரவேல் என்னும் தம்முடைய ஜனத்தின் நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை மிகவும் உயர்த்தினார் என்று தாவீது அறிந்து கொண்டான்.
தாவீது தன்னை இப்படி கண்ணாடியில பார்த்தா அவருக்கு ஒண்ணு தோணுது. ராஜ வஸ்திரம் தரித்திருக்கிறார், நல்ல கிரீடம்லாம் வச்சிருந்திருக்கலாம், அவர் அப்படியே வாழெல்லாம் இருக்கு, பார்த்தா ஒரு அரசனாக அப்படி நின்று கொண்டு இருக்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு உயர்வு. தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறாரு. ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு வாழ்க்கை. தன்னுடைய வீட்டில் கூட பசங்க எல்லாம் பெரிய பெரிய ஆளா இருந்தாங்க, போர்ல அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, கவர்மெண்ட் உத்தியோகம் அவர்களுக்கு சவுல் போட்டு கொடுத்திருந்தாரு. ஆனா இவருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடையாது. அந்த ஒரு 3-4 ஆடை பார்க்கிற வேலை, ஆடு மேய்க்கிற வேலை. ஆனால் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இப்ப என்னவா இருக்கிறார்னா, தன்னுடைய தகப்பனுக்கு தன்னுடைய சகோதரர்களுக்கும் ராஜாவாய் மாறி இருக்கிறார். அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் நினைச்சிருந்திருப்பாங்க, என்னடா நீ எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, நாங்கெல்லாம் பாரு கவர்மெண்ட் ஜாப்ல சேர்ந்துட்டோம், நீ இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கிற, ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிறாய். ஆனா இப்ப நிலைமை தலைகீழ். ஆனா இப்ப ஒரு உயர்வு வந்து அவர் அப்படியே கண்ணாடியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னு ஒரு கற்பனை பண்ணி பார்க்கும் பொழுது அவருக்கு மனசுக்குள்ளே ஒன்று தோன்றுகிறது, நான் யாரு, எதுக்காக இந்த இடத்துல இருக்கிறேன்? ஏன்? ஒரே வார்த்தை தான், கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக திடப்படுத்தியது எதற்காக? இஸ்ரவேல் என்னும் தம்முடைய ஜனத்தின் நிமித்தம், வேற யாருக்காகவும் கிடையாது. உங்களுக்கு ஒரு பொறுப்பு இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா இது வேற யாருக்காகவும் இல்லை, அது உங்களுக்காக இல்லை, உங்க சொந்த குடும்பத்திற்காக இல்லை, வேற ஏதோ அதுல ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஸோ நம்மளுடைய உயர்வு நமக்காக இல்லை. நம்ப முடியுதா உங்களால? அப்படின்னா நீங்க ஒரு நல்ல உயரத்துல இருக்கிறீங்க, நல்ல பணம் சம்பாதிச்சிட்டீங்க, நல்ல பேர் புகழோட இருக்கிறீங்க, எதுக்கு? நீங்க நல்லா கட்டில் மெத்தையெல்லாம் வாங்கி நல்லா ஜாலியா வாழ்வதற்கா? இல்ல. கர்த்தர் என்றைக்குமே அவருடைய ஆதீனத்துல அந்த மாதிரி வைக்க மாட்டார். உங்ககிட்ட அதிகமாய் பணம் வருகிறது என்று சொன்னால் நிச்சயமா யோசிக்கணும் நீங்க, ஐயையோ ஏதோ ஒரு நோக்கத்திற்கு தேவன் என்கிட்ட வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஒரு பொறுப்புல உங்களை கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாருன்னா நீங்க யோசிக்கணும், ஏதோ ஒரு காரணத்துக்கு என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து வைத்திருக்கிறார். ஒரு போர் சேவகன் பவுல் அடிபட்டு கிடக்கும் பொழுது அந்த பவுலை கொண்டு போய் காயம் கட்டி அவரை சரி பண்ணுகிறார். நம்ம பிலிப்பிய பட்டணத்துல அதை நாம பார்க்கிறோம். நான் அதை பார்க்கும்போது இப்படி தான் யோசித்தேன், வேற யாருக்குமே கிடைக்காத ஒரு சிலாக்கியம் அந்த போர் சேவகனுக்கு கிடைத்திருக்கு. என்னன்னா, நாளைக்கு இதே போல ஒரு கர்த்தரை சொன்னதுனால அடிக்கப்பட்டு ஒரு ஆள் உள்ள வரலாம். தேவன் என்ன பண்றாருன்னா, அங்க ரட்சிக்கப்பட்ட பிலிப்பிய பட்டணத்துல ஒரு போர் சேவகனை வைத்திருக்கிறார். இந்த போர் சேவகனுடைய வேலை என்ன? அவங்களுக்கு ஆறுதலா இருக்கிறது. அதை செஞ்சா போதும். என்னை எதற்காக போர் சேவகனை ஆண்டவர் இந்த இடத்துல வைத்திருக்கிறார்? அடிபட்டு கர்த்தருக்காக அடிபட்டு உள்ள வர்றாங்க பாத்தீங்களா, அவங்களை நீங்க ஆறுதல் செஞ்சா போதும், வேற ஒண்ணும் செய்ய தேவையில்லை. இன்னைக்கு நாம அப்படி நினைக்கிறோமா? உங்களை டீச்சரா வச்சிருக்கலாம், உங்களை டாக்டரா வச்சிருக்கலாம், கலெக்டரா வச்சிருக்கலாம், யாராய் வேண்டுமானாலும் தேவன் வைத்திருக்கலாம். எதற்காக? உங்க பிள்ளை குட்டிகளுக்காகவா? உங்களுக்காக மட்டுமா? ப்ளீஸ் அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டது, உங்களுக்கு ஒரு வேலை கிடைத்தது, தேவன் அதுல ஒரு பெரிய பொறுப்பை வைத்திருக்கிறார். அதை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லாவிட்டால் அது உங்களுக்கு தெரியவே தெரியாது. எப்பொழுது அந்த அக்கறை வந்து விட்டதோ அந்த நிமிஷத்துல தான் அது டக்குன்னு வெளியில வரும். வாவ், எனக்கு இந்த பொறுப்பு இருக்கு, இந்த இடம் இருக்கு, இந்த இருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகளை தூக்கி விடுங்க. இதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒண்ணு. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நல்ல நாலேஜ், இந்த உலகத்துல இந்த படிக்கக்கூடிய விஷயத்துல யார் என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிச்சா நல்லா வந்து போக முடியும், இப்ப இருக்கிற சூழ்நிலையில எந்த வேலைக்கு போகலாம், அப்படி ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க என்கிட்ட வந்து சொன்னாங்க, இங்க இருக்கக்கூடிய அந்த கல்லூரியில நாங்க போய் கேட்டோம், எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளை நாங்க ஃப்ரீயா பண்றோம், இவங்க பாட்டுக்கு முடிச்சுட்டு எதை தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியாம இருக்கிறாங்க. நாங்க அவங்களுக்கு சொல்லித்தரோம், ஒரே வருஷம்தான் அவங்க 1,00,000 ரூபாய் சம்பளத்துல போய் எங்களால உட்கார வைக்க முடியும். நாங்க இதை ஒரு ஊழியமா செய்யறோம், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நாங்க ஊழியமா செய்யறோம்னு சொன்னா அந்த கல்லூரியில அலோவ் பண்ணல, உள்ளே விடல. அப்ப இவர் என்கிட்ட வந்து இதெல்லாம் வேதனைப்பட்டு சொன்னார், நாங்க இப்படி ஏதாவது செய்ய மாட்டோமா, நீங்க ஏதாவது ஒரு யூத் மீட்டிங் வைங்க, ஒரு மணி நேரம் எங்களுக்கு டைம் கொடுங்க, பிள்ளைகளை நாங்கள் மாற்றி காண்பிக்கிறோம், எங்களுக்கு கொடுத்த வேலை அது அப்படிங்கிறார் அவர். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நிச்சயமா நான் செய்யறேங்க, கண்டிப்பா நம்மளுடைய யூத்துகளை வெறும் பாட வச்சும் ஆட வச்சும் டான்ஸ் ஆட வச்சு வீட்டுக்கு அனுப்புவது அல்ல, அவங்களுடைய பொருளாதார வாழ்க்கையை குறித்த அக்கறையோடும் நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் அதனாலதான் இந்த ஞானத்தை கொடுத்து ஒருத்தரை வச்சிருக்கிறார். அவங்களுக்கு அது தெரியுது, இந்த இடத்துல நான் அதை செய்ய வேண்டும் என்று தெரிகிறது. உங்களுடைய தாளந்துகள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவி உயர்வுகள், பொறுப்புகள், பணங்கள், நேரங்கள், இது எல்லாமே சும்மா இல்லை, ஏதோ ஒரு காரணத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஸோ நாம் உயிர் வாழ்வது கூட நமக்காக இல்லை, நமக்கு கொடுக்கப்பட்ட தாளந்துகள் நமக்காக இல்லை, கடைசியில நாமே நமக்காக இல்லை. நாம உயிர் வாழ்வது நமக்காக இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, நாம உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். சில சமயங்கள் நிறைய பேர் தவறும் பண்ணுவாங்க. அப்பா பயங்கரமான அக்கிரமம் பண்ணிட்டு இருப்பாரு, ஆனாலும் பார்த்தீங்கன்னா எந்த ஆபத்தும் இல்லாமல் அவர் இருப்பார். தண்ணி அடிப்பாரு, கஞ்சா அடிப்பாரு, என்னென்ன ட்ரக்கு எல்லாம் இருக்கும். பார்த்தியா எனக்கு எதுவுமே வரலம்பாரு. ஏன்னா உங்க வாழ்க்கையில உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் தேவைங்கிறதுனால பிள்ளைக்காக உங்களை ஆண்டவர் வச்சிருக்கலாம். தெரிஞ்சுக்குங்க, பிள்ளைக்காக உங்களை வச்சிருக்கலாம். எப்ப அது தேவையில்லைன்னு பார்த்தா நீங்க தேவையில்லை. அப்ப என்ன நடந்தாலும் எனக்கு எதுவுமே வரமாட்டேங்குதுங்கிற ஒரு தாந்தோன்றித்தனமான நினைவு மட்டும் வந்து விடக்கூடாது. ஏன்னா நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்காக அல்ல. தேவன் அதில் ஒரு பெரிய திட்டம் வைத்திருப்பார். அதனால என்னை தாழ்த்த வேண்டும். ஒருவேளை இன்றைக்கு நான் ஒரு சபையை நடத்தி கொண்டு இருக்கிறேன்னு சொன்னா நாளைக்கு தேவனுடைய திட்டம் வேறு மாதிரி இருக்கலாம். என்னை விட நல்ல பேசக்கூடியவர்கள், நல்ல ஊழியம் செய்யக்கூடியவர்களை இந்த இடத்திலிருந்து ஆண்டவர் எழுப்புவதற்காக என்னை ஒரு கருவியா பயன்படுத்தலாம். நான் ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், அவ்வளவுதான். தேவன் எப்படி வேண்டுமானாலும் செய்வார். இன்றைக்கு நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அதை பிடிச்சுக்கிட்டு நான் உயர்ந்து விட்டேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். தாவீதினுடைய பார்வையில தாவீது ஒன்றும் இல்லை. ஆனா இந்த அளவுக்கு ராஜாவா நான் வந்ததுக்கு எதுக்காகனா அவங்க ஜனங்களுக்காக. பிரியமானவர்களே, தேவன் என்னை ஊழியன் அப்படின்னு வச்சிருந்தா யாருக்காக? ஜனங்களுக்காக. உங்களை அப்பாங்கிற ஸ்தானத்துல வீட்டுல வச்சிருக்கிறாரு எதற்காக? உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்காக. அவங்க இருக்கிற வரைக்கும் தான் நீங்க அப்பா. அவங்கள சரியாய் வழி நடத்துற வரைக்கும் தான் நீங்க தகப்பன். அவங்களுடைய தேவைகளை சந்திக்கிற வரைக்கும், அவங்களை கீழ்ப்படிதல நடத்துற வரைக்கும் தான் நீங்க அப்பா அம்மா. அப்படி இல்லைன்னா ஜீரோ.